ஹாய் வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்குறோம்னா, நெற்றிக்காய், அதாவது பேட்ச் முடித்ததுக்கப்புறம் நெற்றிக்காய் ஈஸியாக எப்படி கட்டி வைக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு நம்ம ரெடிமேடாக செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து நெற்றிக்காவை ஈஸியாக நம்ம டைட்டாக கட்டி வச்சிடலாம். நான் எப்பயுமே வந்து நெற்றிக்காய் கட்டிட்டு தான் வந்து அலசுவேன். ஒரு சில பேர் மருந்து அடிச்சுட்டு அப்புறமா கட்டுவாங்க. நமக்கு வந்து இது ஈஸியான மெத்தடாக இருக்குது. இது எப்படி இந்த ஸ்டாண்டை பாருங்கள், ஈஸியாக நம்ம வந்து கட்டிக்கலாம் வலையை. இந்த மெத்தட் பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். ஒரு ஒரு லென்த்து பைப் இருந்தால் போதும், நம்ம வந்து அந்த ஸ்டாண்டை செஞ்சிடலாம் ஈஸியாக. வலையை தூக்கி அந்த இதில் வச்சுட்டு இங்கிட்டும் இங்கிட்டும் ரெண்டு கயிறை கட்டிட்டு நடுவில் ஒரு கயிறை கட்டினோம்னா ஈஸியாக வந்துட்டு நம்ம வலையை கட்டலாம். ஒரு ஆளே ஈஸியாக வந்துட்டு நம்ம கட்டிடலாம். மேலும் இந்த மாதிரி ஒரு பயனுள்ள வீடியோக்கள், பட்டுப்புழு சம்மந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிட்டே வந்துட்டுருப்போம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களை.